Welcome to the channel. இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. முட்டை வறுவல். இன்றைக்கி எடுத்தோடனே மு முட்டை நல்லா சூப்பராக வறுத்துருக்கு.
பொரிச்ச முட்டை.
இந்த பக்கம் வந்து முள்ளங்கி சாம்பார். இன்றைக்கி சூப்பராக முள்ளங்கி சாம்பார், அதோட கீரையும் போட்டு கொஞ்சம் முள்ளங்கி சாம்பார் நல்லா சூப்பராக முள்ளங்கி சாம்பார். சுட சுட சாதம் ரைஸ் குக்கரில், தயிர் ரசம் ஆஸ் யூஷுவல், ஊறுகாய். இதுதான் வந்து இன்றைக்கி சாப்பாடு. எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.